காலத்தில் ஹாதியா அஷ்ரா, 11வது பெண்மணி சொன்ன விடயம். ஹதீஸுடைய பிரதானமே இந்த 11வது பெண்தான். இதுக்கு முன்னால உள்ள பெண்கள் தன்னுடைய கணவன்மார்களை பற்றி ஏதோ சொன்னார்கள், அவ்வளவுதான். இந்த ஹதீஸ் கூட இந்த பெண்ணுடைய பெயரால தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீசு உம்மி ஜரா என்று சொல்வார்கள், அல்லது ஹதீசு அபூ ஜரா, ஹதீசு அபி ஜரா, இவர்களுடைய பெயரால தான் இந்த ஹதீஸே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளவு முக்கியமான பல தகவல் இந்த கடைசியான பெண் சொல்கின்ற கருத்துக்களில் அடங்கியிருப்பதாக இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். புக்யத்துர் ராயித் லிமா தவம்மனஹு ஹதீசு உம்மி ஸரா மினல் ஃபவாயித், இப்படி ஒரு கிதாப் இருக்குது. காலி அயால் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த பேரில் உம்மு ஸரு என்ற பேரில் தனியொரு கிதாபை எழுதியிருக்கிறார்கள். நிறைய பயன்கள் திருமண வாழ்வுல ஒரு ஆணும் பெண்ணும் எப்படியான உணர்வுகளை எல்லாம் கொண்டிருப்பார்கள், திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படியெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும், அதில் எப்படி ஒரு வெற்றியை காண வேண்டும் என்ற பல விஷயங்களை எழுதப்பட்ட ஒரு கிதாப். கிட்டத்தட்ட 300 சுற்றம் பக்கங்களை தாண்டிய கிதாப். ஒரு ஹதீஸுக்கு இவ்வளவு பெரிய விளக்கம். சில நுஸ்காக்கள்ல 400 பக்கத்தை தாண்டி இருக்குது, சில நுஸ்காக்கள்ல வந்துகிட்டு 300 தாண்டி இருக்குது. இவ்வளவு முக்கியமான ஒரு கருத்து தான் இந்த 11வது பெண்மணி தன்னுடைய அனுபவ வரலாற்றை சொல்கின்ற இந்த விஷயம். ஜௌஜி அபூசரா, என்னுடைய கணவன் அபூசரா. ஒமா அபூசரா, அபூசராய் பற்றி உங்களுக்கு என்ன சொல்லலாம், எதை சொல்லலாம்? அவருடைய சிறப்பு எதை சொன்னாலும் சிறப்பு தான். மா அபூசரா, ஒரு ஆணை மேல் சொன்ன அனைவரும் ஒரு விதத்தில் தான் வர்ணித்தார்கள்.
இந்த பெண்மணி ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி ஒவ்வொரு பகுதியிலையும் தன்னுடைய கணவனை வர்ணித்து வர்ணித்து எல்லாவற்றிலும் அவர் இவ்வளவு மகத்தானவர், இவ்வளவு மகத்தானவர் என்று எல்லாவற்றையும் சொல்கிறாள். அரபிய நாகரிகத்தில் திருமணங்கள் அல்லது ஒரு திருமணம் என்ற விடயத்தோடு நின்று விடுவது கிடையாது. பல திருமணங்கள். இதை கூட இந்த பெண் சிறப்பாகத்தான் சொல்கிறாள். எதை எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லாவற்றிலும் என்னுடைய கணவர் அபூசரா முதன்மையானவர். அவர் ஏற்கனவே செய்த திருமணமாக இருக்கலாம், அந்த திருமணத்தில் அவருக்கு வந்த குழந்தைகளாக இருக்கலாம், என்னுடைய மாமியா, என்னுடைய மாமனார், அவங்க வாழ்ந்த இடம், என்னோடு அவர் நடந்து கொள்கின்ற முறை, என்னோடு அவர் செலுத்துகின்ற அன்பு, எனக்கு அவர் தருகின்ற உணவுகள், நகைகள், சொத்துக்கள் என்று எதை பார்த்தாலும் சரிதான், எல்லாவற்றிலும் அவர் முதன்மையானவர். அனாசமின் ஹுலியின் உதுனைய. முதலாவதாக அந்த பெண்மணி எங்கிருந்து ஆரம்பிக்கிறாள்? நகையிலிருந்து ஆரம்பிக்கிறாள். அனாச மின் ஹுலியின் உதுனைய, என்னுடைய காது இரண்டிலும் தொங்குகின்ற ஒரு நகையை அணிவித்தார். மின்னி, காதுல மின்னி போட்டு அதுல தொங்குவதற்கான தோடுகள் நிறைந்து அது அங்குமிங்குமாக அந்த உசும்புகின்ற அந்த தஹர்ருகாத், இதுதான் அனாச. என்னுடைய காதில் அங்குமிங்குமாக ஆடச் செய்தார், தொங்கச் செய்தார். மின் ஹுலியின் நகையால உதுனைய, என்னுடைய ரெண்டு காதையும். ஒரு மனைவியை அழகு பார்த்து ரசிக்கக்கூடிய கணவன் அந்த மனைவிக்கு தன்னால் முடியுமான நகைகளை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதனை சில முஹத்திதுகள் இந்த இடத்தில் சொல்கிறார்கள். என்ன காரணம் என்றால், அந்த நகையால அந்த பெண்மணி அழகாக மாறுகிறாளோ இல்லையோ சரி, ஆனால் நகை என்ற விடயத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு கண்டிப்பான ஈர்ப்பு எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். தன்னுடைய கணவனை பற்றி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது, அது அத்தனையிலையும் இந்த உம்மு ஸர் முதலாவது சொல்ற விஷயம் என்ன? நகையை பற்றி தான் பேசுகிறாள். وَمَلَأَ مِنْ شَحْمٍ அபுதைய, என்னுடைய இரண்டு கொடுங்கைகளையும் கொழுப்பால் நிரப்பினான். அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கொடுத்து கொடுத்து நல்லா கொழுத்து போயிருந்தா. இதான் மலஅ மின் ஷஹ்மின் அபுதைய. ஒரு ஏழை பெண்ணை பொறுத்த வரைக்கும் வறுமையான குடும்பத்தில் வாழ்ந்தால் அவங்க வேலை செஞ்சு செஞ்சு கை ரெண்டு முள்ளு பத்தி போயிருக்கும். பாரம் தூக்குறதாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருக்கலாம், கணவனுடைய வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த ரெண்டு கைகளும் தான் எல்லா பாடுகளையும் பட வேண்டும். கடைசியில வந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடும் இருக்காது, வேலையெல்லாம் செஞ்சு சவுத்து போய் முள்ளு பத்தி போய் இருப்பாங்க. இது திருமணத்துக்கு பின்னால் உள்ள விஷயம். திருமணத்துக்கு பின்னால ஒரு பெண்ணுடைய உடல் தோற்றம் என்பது அது தெளிவடைந்ததாக இருப்பது அதிகம். ஆனால் இந்த கணவர் என்னோடு நடந்து கொண்ட உணவளிக்கின்ற முறையாக இருக்கலாம், நகை அளிக்கின்ற முறையாக இருக்கலாம், எல்லாமே பெஸ்டானது. நகையும் அப்படி. ஒமலா மின் ஷஹ்மின் அபுதைய, என்னுடைய ரெண்டு கைகளையும் கொழுப்பால் நிரப்பினார்னா நிறைய சாப்பாடு தந்து தந்து வேலைகள் எதுவும் எனக்கு தருவது கிடையாது. நான் ஒரு ராணி மாதிரி இருந்துக்கிட்டு தரக்கூடிய நகைகளை போட்டு அலங்கரித்து கொண்டு தரக்கூடிய சாப்பாடுகளை தின்று உடலை வளர்த்துக்கிட்டு நான் என்ன செய்வேன், ஒரு கண்ணியமான கௌரவமான முறையில் இருந்தேன்.